ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, தமிழில் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான டாபிக்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம லாஸ்ட்டாக வந்து சான்றோர்களோட இயற்பெயர்கள் பார்த்துட்டு இருப்போம். இப்போ சான்றோர்களும் அவர் பிறந்த ஊர்களும் தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு நோட் மாதிரி போயிட்டு கூட இதை எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, கேட்டாங்கன்னா 1.5 மார்க் நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக எடுத்துடலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பிறந்த ஊர், கண்ணதாசனோட பிறந்த ஊர், ஸோ மருதகாசி, இது மாதிரி ஆட்களோட பிறந்த ஊர்லாம் வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதனால முக்கியமான கேரக்டர்ஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ணணும், நோட் பண்ணி வச்சுக்கிறது நல்லதுங்க. கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், டக்குன்னு அடுத்த கொஸ்டின் போயினே இருந்துடலாம். ஓகேங்களா? சரி, அதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரிங்களா? சரிங்க, நான் ஒன்றுனா அப்படி சொல்லிட்டு வரேன், நீங்கள் கெஸ் பண்ணிக்கினே இருங்க. ஓகேங்களா? நான் ஆன்சர் சொல்றேன், கெஸ் பண்ணுங்க, தெரியலனாலும் தெரிஞ்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லாதனார். ஸோ நல்லாதனார் பிறந்த ஊர் எதுங்க? திருத்து. ஓகேங்களா? ஸோ நல்லாதனார் பிறந்த ஊர் வந்து திருத்து, திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய திருத்து அப்படின்ற ஊர்ல தான் நல்லாதனார் வந்து பிறந்திருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கம்பர். கம்பர் நம்மளுக்கு தெரியும், எந்த ஊருங்க? தேரெழுந்தூர். ஓகேங்களா? கம்பர் பிறந்த ஊர் தேரெழுந்தூர். தேரெழுந்தூர்ல தான் வந்து கம்பர் வந்து பிறந்திருப்பாரு. அடுத்து நம்ம பார்க்க போறது புகழேந்தி புலவர். புகழேந்தி புலவர் பிறந்த ஊர் எதுங்க? களத்தூர். களத்தூர் அப்படின்ற ஊர்ல தான் புகழேந்தி புலவர் பிறந்திருப்பாரு. ஜெயங்கொண்டார், இது ரொம்ப முக்கியங்க. ஜெயங்கொண்டார் பிறந்த ஊர் எதுங்க? தீபங்குடி. ஸோ திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தீபங்குடி அப்படின்ற இடத்துல தான் யார் பிறந்திருப்பாருங்க? ஜெயங்கொண்டார் வந்து பிறந்திருப்பாரு. அடுத்து சேக்கிழார். சேக்கிழார் பிறந்த ஊர், இதுவும் ரொம்ப முக்கியங்க. சேக்கிழார் எங்க பிறந்திருப்பாரு? குன்றத்தூர். சேக்கிழார் பிறந்த ஊர் குன்றத்தூர். ஓகேங்களா? அடுத்து திரிகூட ராசப்ப கவிராயர் எதுங்க? மேலகரம். ஸோ தென்காசியில் இருக்கக்கூடிய மேலகரம் அப்படின்ற இடத்துல தான் திரிகூட ராசப்ப கவிராயர் வந்து பிறந்திருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து திருநாவுக்கரசர், இது ரொம்ப முக்கியம். திருவாமூர். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியங்க, திருவாமூர். ஓகேங்களா? திருவாமூர்னு வந்தா திருநாவுக்கரசர். ஓகேங்களா? அடுத்து திருஞான சம்பந்தர். ஸோ திருஞான சம்பந்தர் எங்க பிறந்திருப்பாரு? சீர்காழி. சீர்காழி தான் வந்து திருஞான சம்பந்தர் பிறந்திருப்பாருங்க. ஓகேங்களா? அடுத்து சுந்தரர், திருநாவலூர். அதனால தான் நாவலூரார் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க, திருநாவலூர். ஓகேங்களா? அப்போ வாமூர் அப்படின்னா நாவுக்கரசர், நாவலூர் அப்படின்னா சுந்தரர். ஓகேங்களா? அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் எதுங்க? திருவாதவூர். நீங்க இது மூணுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். திருநாவுக்கரசர் அப்படின்னா வாமூர், சுந்தரர் அப்படின்னா நாவலூர், மாணிக்க வாசகர் அப்படின்னா வாதவூர். ஓகேங்களா? திருவாதவூர்ல தான் மாணிக்க வாசகர் பிறந்திருப்பாரு. அடுத்து ஆண்டாள். ஆண்டாள் பிறந்த ஊர் எதுங்க? ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஸோ ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான் வந்து ஆண்டாள் வந்து பிறந்திருப்பாங்க. அடுத்து குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார் பிறந்த ஊர் எதுங்க? திருவஞ்சைக்களம். இதுவும் ரொம்ப முக்கியங்க, திருவஞ்சைக்களம். ஸோ திருவஞ்சை களத்தில் தான் வந்து குலசேகர ஆழ்வார் வந்து பிறந்திருப்பாரு, திருவஞ்சைக்களம். அடுத்து உமரப்புலவர். உமரப்புலவர் பிறந்த ஊர் எதுங்க? நாகலாபுரம். எங்கங்க? நாகலாபுரம். ஸோ நாகலாபுரம் அப்படின்ற இடத்துல தான் வந்து உமரப்புலவர் வந்து பிறந்திருப்பாரு. அடுத்து HA Kirutanapillai. HA Kirutanapillai பிறந்த ஊர் எதுங்க? திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய கரையிருப்பு. ஓகேங்களா? இவர் கூட ரொம்ப முக்கியமான கேரக்டருங்க. திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய கரையிருப்பு அப்படின்ற ஊர்ல தான் வந்து HA Kirutanapillai வந்து பிறந்திருப்பாரு. அடுத்து காளமேக புலவர். காளமேக புலவரை பொறுத்தவரை ரெண்டு இடம் சொல்லுவாங்க, நந்தி கிராமம் அப்புறம் எண்ணாயிரம். ஓகேங்களா? நந்தி கிராமம் மற்றும் எண்ணாயிரம் அப்படின்ற ரெண்டு இடங்கள்ல தான் வந்து காளமேக புலவர் வந்து பிறந்திருப்பாரு. அடுத்து குமரகுருபரர். குமரகுருபரர் பிறந்த ஊர் எதுங்க? ஸ்ரீவைகுண்டம். ஸோ ஸ்ரீவைகுண்டம் தான் வந்து குமரகுருபரர் பிறந்த ஊருங்க. ஓகேங்களா? அடுத்து அந்த கவி வீரராகவர். ஸோ அந்த கவி வீரராகவர் பிறந்த ஊர் பூதூர். ஓகேங்களா? அந்த கவி வீரராகவர் எந்த ஊர் பிறந்திருப்பாருங்க? பூதூர் அப்படின்ற ஊர்ல தான் வந்து அந்த கவி வீரராகவர் பிறந்திருப்பாரு. அடுத்து தஞ்சை வேதநாயக சாஸ்திரி திருநெல்வேலி. தஞ்சை வேதநாயக சாஸ்திரி பிறந்த ஊர் எதுங்க? திருநெல்வேலி தான் வந்து தஞ்சை வேதநாயக சாஸ்திரி பிறந்த ஊர். தாயுமானவர். தாயுமானவர் பிறந்த ஊர் எதுங்க? வேதாரண்யம். ஸோ திருமறைக்காடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வேதாரண்யத்தில் தான் தாயுமானவர் பிறந்திருப்பார். இது ரொம்ப முக்கியம், இது நல்லா ஞாபகம் வச்சுங்க, வேதாரண்யம். அடுத்து ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளார் பிறந்த ஊர் எதுங்க? கடலூர்ல இருக்கக்கூடிய மருதூர். மருதூர் என்ற இடத்துல தான் ராமலிங்க அடிகளார் வந்து பிறந்திருப்பாரு. அடுத்து திருவிக்கா. திருவிக்கா பிறந்த ஊர் எதுங்க? துள்ளம். ஸோ தண்டலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய துள்ளம் அப்படின்ற இடத்துல காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து பிறந்திருப்பாரு. அடுத்து உவேசா. உவேசா என்னதுங்க? உத்தமநாதபுரம் வேங்கட சுப்பையன் மகனார் சாமிநாதர் அப்படின்றது அவரோட விரிவாக்கமே. அப்போ உத்தமநாதபுரம் அப்படின்றது அவர் பிறந்த ஊருங்க. ஓகேங்களா? உத்தமநாதபுரம். ஓகேங்களா? அடுத்து மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. ஸோ மாயூரம் வேதநாயகம் பிள்ளை பிறந்த ஊர் தச்சநல்லூர். எந்த ஊருங்க? தச்சநல்லூர் தான் வந்து மாயூரம் வேதநாயகம் பிள்ளை வந்து பிறந்திருப்பார், தச்சநல்லூர். அடுத்து அழகிய சொக்கநாத புலவர். அழகிய சொக்கநாத புலவர் பிறந்த ஊர் எதுங்க? சரிங்க, அழகிய சொக்கநாத புலவர் தான் வந்து தச்சநல்லூர். ஓகேங்களா? அழகிய சொக்கநாத புலவர் தான் தச்சநல்லூர். மாயூரம் வேதநாயகம் பிள்ளை பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா குளத்தூர். ஓகேங்களா? ஸோ மாயூரம் வேதநாயகம் பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா குளத்தூர்ல பிறந்திருப்பாரு. அழகிய சொக்கநாத புலவர் தான் வந்து தச்சநல்லூர்ல வந்து பிறந்திருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து பரிதிமா கலைஞர். பரிதிமா கலைஞர் பிறந்த ஊர் எதுங்க? விளாச்சேரி. ஸோ விளாச்சேரி அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா பரிதிமா கலைஞர் பிறந்திருப்பாரு. அடுத்து மூவா. மூவானா யாருங்க? மு வரதராசனார். மு வரதராசனார் பிறந்த ஊர் எதுங்க? ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய வேலம். ஸோ வேலம் அப்படின்ற இடத்துல தான் மூவா பிறந்திருப்பாரு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்ல. அடுத்து மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை. இது ரொம்ப முக்கியங்க. மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை எங்கங்க? கேரளாவில் இருக்கக்கூடிய ஆலப்புழா.
ஸோ ஆலப்புழா அப்படின்ற இடத்துல தான் மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை வந்து பிறந்திருப்பாரு, ஆலப்புழா. பாரதியார் தெரியும், எட்டயபுரம். ஸோ பாரதியார் பிறந்த ஊர் எதுங்க? எட்டயபுரத்தில் தான் பாரதியார் பிறந்திருப்பாரு. பாரதிதாசன் எதுங்க? புதுச்சேரி. ஸோ புதுச்சேரி தான் வந்து பாரதிதாசன் பிறந்த ஊருங்க. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் பார்க்கும்போது ரொம்ப முக்கியங்க. நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் வந்து எங்கங்க? நாமக்கல் இருக்கக்கூடிய மோகனூர். ஸோ மோகனூர் அப்படின்ற இடத்துல தான் நாமக்கல் கவிஞர் பிறந்திருப்பாரு. கவிமணி. கவிமணி எங்கங்க? கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய தேரூர். தேரூர் அப்படின்ற இடத்துல தான் கவிமணி பிறந்திருப்பாரு. அடுத்து அம்பேத்கர். அம்பேத்கர் நம்மளுக்கு தெரியும், அம்பவாடை. ஓகேங்களா? மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அம்பவாடை அப்படின்ற இடத்துல தான் வந்து அம்பேத்கர் பிறந்திருப்பாரு. அடுத்து அண்ணா. அண்ணா எங்கங்க? காஞ்சிபுரம். அண்ணா வந்து காஞ்சிபுரத்துல பிறந்திருப்பாரு. அடுத்து பெரியார். பெரியார் வந்து எங்கங்க? ஈரோடு. பெரியார் வந்து ஈரோடு. அடுத்து முத்துராமலிங்க தேவர். அவர் பசும்பொன் முத்துராமலிங்கம் தான் சொல்லுவோம். அவர் பிறந்த ஊர் எதுங்க? ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பசும்பொன் அப்படின்ற இடத்துல தான் தேவர் வந்து பிறந்திருப்பாரு. அடுத்து வாணிதாசன். வாணிதாசன் எங்க பிறந்திருப்பாரு அப்படின்னா வில்லியனூர். ஸோ வில்லியனூர் அப்படின்ற இடத்துல தான் வந்து வாணிதாசன் பிறந்திருப்பாரு. அடுத்து முடியரசன். ஸோ முடியரசன் பிறந்த ஊர் எதுங்க? பெரிய குளம். பெரிய குளம் அப்படின்ற இடத்துல தான் வந்து முடியரசன் அவர்கள் வந்து பிறந்திருப்பாரு. அடுத்து உடுமலை நாராயண கவி எங்கங்க? பூவிலைவாடி. ஸோ பூவிலைவாடி அப்படின்ற இடத்துல தான் வந்து உடுமலை நாராயண கவி வந்து பிறந்திருப்பாரு. மருதகாசி, இது ரொம்ப முக்கியம், ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. மேலக்குடிக்காடு. மேலக்குடிக்காடு அப்படின்ற இடத்துல தான் வந்து மருதகாசி பிறந்திருப்பார், திருச்சியில் இருக்கக்கூடிய மேலக்குடிக்காடு. அடுத்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பிறந்த ஊர், இதுவும் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. செங்கபடுத்தான் காடு. எதுங்க? செங்கபடுத்தான் காடு அப்படின்ற இடத்துல தான் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து பிறந்திருப்பார். எக்ஸாம்ல ஆல்ரெடி கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்து கண்ணதாசன், இதுவும் எக்ஸாம்ல ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. சிறுகூடல் பட்டி. ஸோ சிறுகூடல் பட்டி அப்படின்ற இடத்துல தான், சிவகங்கையில் இருக்கக்கூடிய சிறுகூடல் பட்டியில் தான் கண்ணதாசன் பிறந்திருப்பார். இதுவும் எக்ஸாம்ல ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. அடுத்து சுரதா. சுரதா வந்து எங்கங்க? திருவாரூர்ல இருக்கக்கூடிய பழையனூர். ஓகேங்களா? பழையனூர் அப்படின்ற இடத்துல தான் வந்து சுரதா வந்து பிறந்திருப்பாரு. நா பிச்சமூர்த்தி எங்கங்க? கும்பகோணம். நா பிச்சமூர்த்தி பிறந்த ஊர் கும்பகோணம். அடுத்து சிற்பி பாலசுப்ரமணியம், அவர் பிறந்த ஊர் எதுங்க? நம்ம பார்த்துருப்போம் +1 புக்ல, ஆத்து பொள்ளாச்சி. ஸோ ஆத்து பொள்ளாச்சி அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா சிற்பி பாலசுப்ரமணியம் பிறந்திருப்பாரு. அடுத்து மு மேத்தா. மு மேத்தா பிறந்த ஊர் எதுங்க? பெரிய குளம். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம பார்த்துருப்போம், முடியரசன் பெரிய குளம் தான், மு மேத்தாவும் பெரிய குளம் தான். அடுத்து ஈரோடு தமிழன்பன், இது எங்க? சென்னிமலை. ஈரோடு தமிழன்பன் பிறந்த ஊர் எதுங்க? சென்னிமலை. சென்னிமலையில் தான் ஈரோடு தமிழன்பன் பிறந்திருப்பாரு. அயோத்திதாச பண்டிதர்.
அயோத்திதாச பண்டிதர் எங்க பிறந்திருப்பாருங்க? சென்னையில இருக்கக்கூடிய ஆயிரம் விளக்குல மகிமா இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர் பிறந்திருப்பாரு. அடுத்து சு வில்வரத்தினம். ஓகேங்களா? இதுவும் பிளஸ் ஒன் புக்ல பார்த்திருப்போம். புங்குடுதீவு, எங்கங்க? புங்குடுதீவு அப்படின்ற தீவுல, யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய புங்குடுதீவுல தான் வந்து பார்த்தீங்கன்னா யார் பிறந்திருப்பாரு? சு வில்வரத்தினம் வந்து பிறந்திருப்பாருங்க. ஓகேங்களா? அடுத்து அசலாம்பிகை அம்மையார், இது எக்ஸாம்பிள் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ரட்டனை, திண்டிவனத்துல இருக்கக்கூடிய ரட்டனை அப்படின்ற இடத்துல தான் வந்து அசலாம்பிகை அம்மையார் வந்து பிறந்திருக்காங்க. அடுத்து தில்லையாடி வள்ளி அம்மை, இவங்க எங்க பிறந்திருப்பாங்க? ஜோகன்ஸ்பர்க். ஓகேங்களா? ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கால தான் இவங்க பிறந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப ஜோகன்ஸ்பர்க் அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். அஞ்சலை அம்மாள், அஞ்சலை அம்மாள் எங்கெங்க பிறந்திருப்பாங்க? இதுவும் ஆல்ரெடி எக்ஸாம்பிள் கேட்டது. முதுநகர். ஸோ கடலூர்ல இருக்கக்கூடிய முதுநகர் அப்படின்ற இடத்துல தான் வந்து அஞ்சலை அம்மாள் வந்து பிறந்திருப்பாங்க. அடுத்து அழகிய பெரியவன், அழகிய பெரியவன் நம்ம பிளஸ் ஒன் புக்லேயே வந்து பார்த்திருப்போம். அழகிய பெரியவன் பிறந்த ஊர் எங்கெங்க? பேரணாம்பட்டு. பேரணாம்பட்டு அப்படின்ற இடத்த வந்து யார் பிறந்திருப்பாரு? அழகிய பெரியவன் பிறந்திருப்பாரு, வேலூர் டிஸ்ட்ரிக்ட்ல. அடுத்து முத்துலிங்கம், ஆ முத்துலிங்கம் அப்படின்றத பார்த்தோம். இதுவும் புக்ல நம்ம பார்த்திருப்போம். கொக்குவில், கொக்குவில் அதாவது யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய கொக்குவில் அப்படின்ற இடத்துல முத்துலிங்கம் வந்து பிறந்திருப்பாரு. ஓகேங்களா? ஸோ வெற்றிகரமாக நம்ம இதில் அவருக்கு சான்றோர்களும் அவரோட பிறந்த ஊர்களை நம்ம என்ன பண்ணிட்டோம், பார்த்துட்டோங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக வந்து இருந்திருக்கும். நான் வந்து வேகமாக ரிவிஷன் பண்ணிடுறேன் பாருங்க. ஸோ ரொம்ப வேகமாக பண்றேன், ஏன்னா 50 இருக்குதுன்றதுனால வேகமாக ரிவிஷன் பண்ணிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்லாதனார். நல்லாதனார் பிறந்த ஊர் திருத்து. கம்பர் தேரெழுந்தூர். புகழேந்தி புலவர் வந்து பார்த்தீங்கன்னா மலரி அப்படின்ற சாரி களத்தூர்ல பிறந்திருப்பாரு. ஜெயங்கொண்டார் வந்து பார்த்தீங்கன்னா தீபங்குடி. சேக்கிழார் வந்து பார்த்தீங்கன்னா குன்றத்தூர். திரிகூட ராசப்ப கவிராயர், திரிகூட ராசப்ப கவிராயர் பிறந்த ஊர் எங்க பார்த்தோம்? மேலகரம் அப்படின்ற இடங்க. திருநாவுக்கரசர் வந்து திருவாமூர். சுந்தரர் வந்து திருஞான சம்பந்தர் வந்து பார்த்தீங்கன்னா சீர்காழி. சுந்தரர் வந்து திருநாவலூர். மாணிக்க வாசகர் வந்து திருவாதவூர். ஆண்டாள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். குலசேகர ஆழ்வார் வந்து எங்க பார்த்தோம்னு பார்த்தோம். குலசேகர ஆழ்வார் திருவஞ்சைக்களம். உமரப்புலவர், உமரப்புலவர் பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா நாகலாபுரம். எச்ஏ கிருட்டிணப்பிள்ளை, எச்ஏ கிருட்டிணப்பிள்ளை வந்து கரையிருப்பு. காளமேக புலவர் எண்ணாயிரம் நந்தி கிராமம். குமரகுருபரர், குமரகுருபரர் பிறந்த ஊர் ஸ்ரீவைகுண்டம். அந்த கவி வீரராகவர் பிறந்த ஊர் ஸ்ரீபுதூர். அடுத்து தஞ்சை வேதநாயக சாஸ்திரி திருநெல்வேலி. தாயுமானவர், தாயுமானவர் வந்து வேதாரண்யம் அதாவது திருமறைக்காடு. ராமலிங்க அடிகளார் மருதூர். திருவிக்கா வந்து பார்த்தீங்கன்னா துள்ளம். உவேசா வந்து உத்தமநாதபுரம். மாயூரம் வேதநாயகம் பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா குளத்தூர். அழகிய சொக்கநாத புலவர் வந்து பார்த்தீங்கன்னா தச்சநல்லூர். பரிதிமாற் கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா விளாச்சேரி. மூவா, மூவா வந்து பிறந்த ஊர் எதுங்க?
வேலம், ராணிப்பேட்டில் இருக்கக்கூடிய வேலம். மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா ஆலப்புழா. பாரதியார் எட்டயபுரம், பாரதிதாசன் புதுச்சேரி. நாமக்கல் கவிஞர் ரொம்ப முக்கியங்க. நாமக்கல் கவிஞர் வந்து மோகனூர். கவிமணி வந்து தேரூர். அம்பேத்கர் வந்து அம்பவாடை. அண்ணா வந்து காஞ்சிபுரம். பெரியார் வந்து ஈரோடு. முத்துராமலிங்க தேவர் பசும்பொன். வாணிதாசன் பிறந்த ஊர் வில்லியனூர். முடியரசன் பெரியகுளம். உடுமலை நாராயண கவி வந்து பார்த்தா பூவிலைவாடி. மருதகாசி வந்து பார்த்தா மேலக்குடிக்காடு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் செங்கபடுத்தான் காடு. கண்ணதாசன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கங்க சிறுகூடல்பட்டி. நா பிச்சமூர்த்தி பிறந்த ஊர் சரிங்க சுரதா வந்து பார்த்தீங்கன்னா பழையனூர். நா பிச்சமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம். சிற்பி பாலசுப்ரமணியன் வந்து பார்த்தீங்கன்னா எங்க ஆத்துப்பொள்ளச்சி. மு மேத்தா இவரும் பெரியகுளம். ஈரோடு தமிழன்பன் சென்னிமலை. அயோத்திதாச பண்டிதர் மகிமா. சு வில்வரத்தினம் புங்குடுதீவு. அசலாம்பிகை அம்மையார் ரட்டனை. தில்லையாடி வள்ளியம்மை ஜோகன்ஸ்பர்க். அஞ்சலை அம்மாள் முதுநகர். அழகிய பெரியவன். ஸோ இது நம்ம +1 புக்லேயே பார்த்துருப்போம் இல்லைங்களா? அழகிய பெரியவன் பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா பேரணாம்பட்டு. ஆ முத்துலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொக்குவில். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு ரிவிஷன் கொடுத்து நான் ஈஸியாக இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கைஸ். இதெல்லாம் நோட் போட்டு கூட எழுதி வச்சுங்க. ஸோ திருப்பி திருப்பி வீடியோ பார்த்து வச்சுங்க. எக்ஸாம்னாலும் உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ thank you guys. இதை விட இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக இருந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.